ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. இன்னைக்கு நாங்க நடைப்பயிற்சி பண்ணோம். டெய்லி பண்றதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டர் நடைப்பயிற்சியில. இந்த நடைப்பயிற்சினால என்ன ஏன் நன்மை, என்ன கேரண்டி இருக்குது? நடைப்பயிற்சி பண்றோம்ல, என்ன கேரண்டி இருக்குது? ஒவ்வொரு செயலும் நம்ம செய்யறோம், எல்லா செயலுக்கும் என்ன கேரண்டி இருக்குது அதை பார்க்கணும். அப்ப மனிதனுடைய பார்வையில என்ன கேரண்டி இருக்குது ஒவ்வொரு செயலுக்கும், இறைவனுடைய பார்வையில பார்க்கணும் என்ன கேரண்டி இருக்குது ஒவ்வொரு செயல்லையும். ஒவ்வொரு செயல்லையும் இறைவனுடைய பார்வையில பார்க்கணும். இப்ப மனிதனுடைய பார்வையில பார்க்கும்போது டெய்லி நம்ம வாக் பண்றோம். அஞ்சு மணியோ ஆறு மணியோ கிளம்பி ஃப்ரெஷ் பண்ணிட்டு நம்ம போறோம். வாக் பண்ணும் போது நமக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னா, ரத்த ஓட்டம் வருது, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. அடுத்தது ப்ரெஷர் குறையுதுங்கிறான், கொலஸ்ட்ரால் குறையுதுங்கிறான், அப்புறம் வெயில் வந்து விட்டமின் டி டி கிடைக்குதுங்கிறான், நுரையீரலுக்கு நல்லதுங்கிறான். அடுத்தது ஃப்ரெஷ்னஸ், பிரெயின் நல்லா ஃப்ரெஷ் ஆகுதுங்கிறான். அடுத்தது என்னன்னாக்கா, இந்த காலில் வந்து ஒரு ஹார்ட் இருக்கும், காலில் ஹார்ட்ல பம்ப் பண்ணுறதுல லெஃப்ட், அந்த பம்பிங் வந்து நல்லா சீரா இருக்கும் அப்படின்னா. இப்ப இவ்வளவு நன்மைங்கிறான். ஒத்துக்க வேண்டியதுதான். ஏன் ஒத்துக்கணும்? படிச்சவன் சொல்றான். யாரு படிச்சவன் சொல்றான்? எந்த இதை படிச்ச இதுக்கு சப்ஜெக்ட் படிச்சவன். அப்ப கார்டியாலஜி டாக்டர் சொல்றான், அப்புறம் எம்டி படிச்சவன் சொல்றான், அடுத்து இந்த ப்ரெஷர் ஸ்பெஷலிஸ்டுகள்லாம் சொல்றாங்க நட ரொம்ப முக்கியம், நடத்தான் முக்கியம். சரி, இப்போ நடையினால என்ன கேரண்டினா இந்த கேரண்டி தான் சொல்றான். இதுக்கு மேல ஏதாவது நான் ஒரு நூறு வருஷம் வரைக்கும் வாழுவேன், ஒரு இருநூறு வருஷம் வரைக்கும் வாழுவேன், எனக்கு எந்த வியாதியும் வராதுன்னா நோ கேரண்டிங்கிறான். என்ன அது லைஃப் கேரண்டினா லைஃபுக்கு என்ன கேரண்டி? கேரண்டினா இவ்வளவுதான் நன்மை, அவ்வளவுதான் உங்களால் சொல்லப்படும். ஏன்டா அவ்வளவுதான் அவன் படிச்சிருக்க, அவ்வளவுதான் அவனுக்கு அறிவு இருக்குது. அப்ப ஞானம் என்பது இல்லை, அறிவு ஒரு நாள் போய் நின்றுடுது. அவன் படிச்ச புத்தகத்தை வச்சு சொல்லிட்டான். இப்போ இதே நாம வந்து இறைவனுடைய பார்வையில நடைக்கை பத்தி பார்ப்போம். அப்போ நடைய பத்தி பார்க்கும்போது இறைவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைப்பயிற்சி பத்தி பேசியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, காலையில எந்திருங்கப்பா, எழுந்து உதுவெடுங்க, அதாவது ஃப்ரெஷ்னஸ் பண்ணுங்க, உங்களை கையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க வீட்டுல ரெண்டரை காய் தொழுங்க. சுன்னத்துங்கிற வழிபாட்டு முறை இருக்க, அது வீட்டுலதான் தொழணும், பள்ளியாசல் தொழக்கூடாது. நீ வீட்டுல சுன்னத் தொழுகணும். அப்ப ரெண்டரை காய் தொழும் போது உனக்கு வார்ம் ஆகும் பாடி. அதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணும் போது ரெண்டு பாயிண்ட் சொல்லுவாங்க.
புரோட்டோகால் மாதிரி வார்ம் பண்ணுங்க வார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுவோம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களை வார்ம் பண்ணீங்க. அப்ப என்னன்னாக்கா, நீ வந்து தொழுவ போற, இறை வணக்கத்துக்கு போற, தியானத்துக்கு போற, வழிபாட்டுக்கு போற, அதற்கு முன்னாடி வீட்லயே வார்ம் பண்ணிக்க, அதே செயலை நீ வீட்டுல ஒரு பத்து நிமிஷம் செய்துக்க அப்படிங்கிறாங்க. அப்ப வீட்டுல தொழுதுட்டு நாம பள்ளிவாசல் நோக்கி போறோம், இறையாலயத்தை நோக்கி போறோம். அது எந்த இறையாலயமும். இப்ப இறையாலயத்தை நோக்கி போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை உண்டு. இவன் டாக்டர் சொல்றான், ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை உண்டு, நடந்தா உனக்கு இவ்வளவு நன்மை இருக்குது. இவங்க சொல்றாங்க ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை உண்டு, இது இங்க மட்டும் இல்ல, மறுமைக்கும் ஆஃப்டர் டெத்துக்கும் நன்மை உண்டுங்கிறாங்க. இதான் வித்தியாசம். இவன் இந்த ஸ்டெப்புக்கு நன்மை உண்டுங்கிறான், ஆனா கேரண்டி இல்லைங்கிறான். இறைவனுடைய தூதர் வந்து எப்பா நான் சொல்ல, இறைவனே சொல்றான், உன்னுடைய ஒவ்வொரு நடக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை உண்டு, இங்கேயும் உண்டு, இந்த உலகத்திலையும் உண்டு, நீ செத்த பிறகு மறுமை உலகத்திலும் அந்த ஸ்டெப்புக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட அதை விரிவா கேட்கவும் சொல்றாங்க, ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் உனக்கு நன்மை உண்டு அப்படிங்கிறாங்க. அது எப்படி யார சொல்லலாம் நன்மை உண்டுனாக்கா, இப்ப நட பயணம் போறான், அப்ப நடக்கிறவனும் சாவுறான், நடக்காதவனும் சாவுறான். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப நடைய விட நடக்காதவன் ரொம்ப நாள் வாழ்றான், அது பெஸ்ட்னு சொல்லலாம்ல. நடக்கிறவனும் சாவுறாங்க, நடக்காதவனும் சாவுறான். அப்ப நடக்காதவன் தான் சாவணும், நடக்கிறவன் சாகக்கூடாது, அப்படிதானே அர்த்தம். ஆனா இங்க எல்லாம் பேலன்ஸா இல்லாம ஒரு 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 சிந்தனைக்குள்ளதான் இருக்குது. அப்ப நடக்கிறவனும் சாவுறான், நடக்காதவனும் சாவுறான். ஆனா என்னடா கேரண்டி இருக்கும் போது இந்த உலகத்துல உனக்கு என்ன கேரண்டி, இந்த நடக்கி கிடைக்கும் அது கிடைக்கும். ஆனா அதுக்கு மேல உள்ள கேரண்டி வந்து இறைவன் சொல்றது, உனக்கு ஆஃப்டர் டெத்து இந்த நடையினால நன்மை இருக்குது. அப்ப நீ இறையாலயத்தை நோக்கி போகும்போது ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நன்மை இருக்குது. எப்படி நன்மை இருக்குது? துனியாலே நன்மை இருக்குது, ரத்த ஓட்டம் எல்லாம், கொலஸ்ட்ரால் குறையும், பிரச்சனை எல்லாம் இருக்கும். அதை விட இவன் இறை இறை தியானத்துக்காக போறான். அப்ப போகும்போதே வழியில கூட இறைவனை நினைச்சிட்டு தான் போவான். மசூதியில போயோ சர்ச்சில போயோ கோயில்ல போயோ இறைவனை வணங்குறத விட்டு இல்லாம நடு ரோட்லயே போகும்போதே கடவுளை பேர சொல்றான், கடவுளே நீ மிகப்பெரியவன், கடவுளே நீ புகழுக்குரியவன், கடவுளே நீ ஆரம்பம் உள்ளவன், கடவுளே நீ இறுதியானவன், அவ்வளவு ஆகிற நீயே ஆரம்பம் நீயே உறுதி இறுதியானவன், மகா பெரியவன், அல்லாஹ் அக்பர், நீ மகா பெரியவன் சொல்லிக்கிட்டே போறான். அப்ப இந்த மாதிரி நேரத்துல நடக்கிறவன் வந்து டக்குன்னு வந்து அவனுக்கு உயிர் போயிடுச்சுங்க. நடக்கும்போது நெஞ்ச பிடிச்சுக்குவான், நடக்கும்போது வாந்தி எடுத்துருவான், நடக்கும்போது பேரலைசிஸ் வந்துடும், அட்டாக் வந்துடும். எது வந்தாலும் அவனுக்கு சேஃப்டி வந்து ஊர்ஜிதம் இறைவன் கொடுக்குற வாக்கு.
அப்ப நடக்கிறவனுக்கு நடக்காதவனுக்குங்கிற இடத்துல பார்க்கும்போது நடக்கிறவன் இறை நம்பிக்கையோடு நடக்கும் போது அவனுக்கு டபுள் கேரண்டி இருக்குது. ஆனா இறை நம்பிக்கை இல்லாதவனுக்கு ஒரு கேரண்டி தான் இருக்குது. அந்த கேரண்டியை கூட கண்டிஷனான கேரண்டி இல்ல. டாக்டர் சொல்லுவார் பாருங்க, ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டவுட்டுன்னு. அப்ப டவுட்டு தான். ஆபரேஷன் பண்ணும்போது கையெழுத்து வாங்கிக்குவான், இது ஒரு கொலை தான், இருப்பினும் அபிஷியல் கொலை அப்படிங்கிற மாதிரி அத்தன்டிக் கொலைங்கிற மாதிரி கையெழுத்து வாங்கிக்குவான். இப்ப இதே மாதிரி தான் நம்ம நினைக்கும் போது இறைவனுடைய வார்த்தை வந்து நமக்கு ஒரு ஒரு பக்குவத்தை கொடுக்குது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு ஆற்றலை கொடுக்குது, ஒரு தைரியத்தை கொடுக்குது. அப்ப நம்ம இறைவனுடைய பாதுகாப்பத்துல இருக்கோம், இறைவன் நமக்கு நேர்வழி காட்டிட்டான், இறைவன் ஒரு கேரண்டி கொடுத்துட்டான் அப்படிங்கும் போது இதை எப்படி அவங்க சொல்றாங்கன்னா இறைவனுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இறைவனுடைய தூதர் சொல்ற ஒவ்வொரு வாக்கும் அல்லாஹ்வுடைய வாக்கு, இறைவனுடைய வாக்கு. அப்ப இறைவன் சொல்லுவான், நான் எதை சொல்றேனோ அதான் என் தூதர் சொல்லுவாரு. என் தூதரை நீ வழிபட்டா என்ன வழிபட்டது போல. அப்ப இறைவனுடைய தூதராகிய இந்த முகம்மதை நான் அறிமுகப்படுத்தினேன், அவர் சொல்வதை நம்பு அப்படிங்கிறான். இப்ப இங்க உள்ளவங்க வாக் பண்றோம்னா அது முகமது நபி முஸ்லீமுங்க, குரானு முஸ்லீமுங்க, நீங்க வேணா உங்களுக்கு சொல்லுவீங்க, நாங்க மத்த மத்த கடவுளை வணங்குறோம், இது எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்றான். அதுல சந்தேகத்தை வைக்கிறான். அப்போ முகமது நபி யார் என்று இவன் சந்தேகத்தை இறைவன் மேல தெளிவாக்குறான். முகமது நபி முஸ்லீமுக்கு நபி இல்லையா? இந்த குரான முஸ்லீமுக்கு மட்டும் இல்ல, யாரெல்லாம் இந்த குரானை படித்து ஏற்றுக்கொண்டார்களோ அவர்தான் முஸ்லீமோ. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த இறைவனுடைய தூதரை அறிமுகப்படுத்துகிறார்களோ அந்த அறிமுகப்படுத்திய தூதரை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்தான் முஸ்லீம். முஸ்லீம்னா இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள்னா இறைவனுடைய வேதத்தையும் இறைவனுடைய தூதையும் ஏற்றுக்கொண்டவர்கள் இறைவன் கட்டுப்பட்டவர் முஸ்லீம்களா. அப்ப முஸ்லீம முஸ்லீம்கள் சொல்லும் போது இவங்க சொல்றான். அப்ப இந்த முகமது நபியை வந்து முஸ்லீமுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கே அவர் தான் இறை தூதர், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை இந்த குரான் நேர் வழி காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பஷீரும் நதீருங்கிறான். பஷீரும் நல்ல செய்தி சொல்லுபவர், அச்சமூட்டி எச்சரிக்கவர். அல்ல நல்ல செய்தி சொல்லுவர்னா அச்சமூட்டினா இந்த குரான் இறைவனுடைய வேதங்கள். அப்ப அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது என்னன்னாக்கா, நீ இறை தியானத்துல எப்போதுமே எல்லா வேலையும், ஆபீஸ் வேலை, வீட்டு வேலை, எந்த வேலை நடக்கிறியோ எந்த வேலை செஞ்சாலும் இறைவனுடைய நம்பிக்கையில நீ இருந்தினா உன்னுடைய நம்பிக்கை ஒருபோது வீணாக்காது, உனக்கு சொர்க்கம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு சொல்றாரு. விரும்பி ஏற்ற விரும்பி நிராகரிக்கலாம். அதனாலதான் இந்த முஸ்லீம் இவர்கள் சொல்றதுக்கு இறைவன் ஒருபோதும் இடம் கொடுக்கல. இறைவன் யார், இறைவன் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா மதம், மொழி, இனம், நிறம், நாடு, தேசம் இவையெல்லாம் அப்பாற்பட்டவன். அந்த அப்பாற்பட்ட இறைவனை தான் நம்ம வணங்குறோம். அந்த உருவமற்ற அப்படிம்பாங்க, உருவம் இருக்கு, அந்த அதுக்கு தமிழ்ல சொல்லுவோம் ரூபம் என்ன சொல்லுவாங்க, சொல்லிட்டு உருவமற்றவன்பாங்க. அரு அரு அந்த இது இருக்குது. பிளஸ் வந்து இது உருவம் இல்லாம உருவத்தை வெளிப்படுத்தாம உள்ள இறைவன்பாங்க. அப்படிப்பட்ட இறைவனை நம்ம வணங்கும் போது, அந்த ஏக இறைவன் போது அவன்கிட்ட நம்பிக்கை வந்து நமக்கு ஒரு கேரண்டி கொடுக்குது. இப்ப இந்த முஸ்லீமுக்கு மட்டும் சொன்னா பாருங்க, இதை இறை ஒட்டுமொத்த சமுதாயங்கிறாங்கள, அதுக்கு என்ன ஆதாரம்? மேல ஒரு ஆதாரம் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி யார் இறை தூதரு? முகமதுக்கு முன்னாடி யாருப்பா இறை தூதர் கேக்குறான். இப்ப மரியத்தினுடைய மகனார் ஈசா மசீக். அப்ப ஈசா மசீக்கு நான் வேதம் கொடுத்தேன்ல, இஞ்சி இருக்கிற வேதம் கொடுத்தல, அந்த வேதத்தை எடுத்து பாரு, அவர் இதைதான் சொல்றாரு, அவரு இதான் சொல்றாரு. யாரெல்லாம் கர்த்தருடைய எண்ணத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்கள். அவர்கள் நடந்தாலும் சரி நடக்காவிட்டாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை செய்தால் கர்த்தருடைய அருளை எதிர்பார்த்தால் அந்த கர்த்தராகிய அல்லாஹ், அந்த கர்த்தரை அல்லாஹ் ஏக இறைவன் உங்களை ஒருபோதும் வஞ்சிக்க மாட்டான் அப்படின்னு அந்த ஈசா நபி வந்து கேரண்டி சொல்றாரு. பதிமூணு முப்பத்தி மூணுல எப்படி இறைவனுடைய அருள் இருக்குங்கிறார். அதை எப்படி சொல்றாரு? நான் பிறக்கும் போதும், நான் வாழ்கின்ற காலத்திலும், நான் மீண்டும் எழுப்பப்படும் காலத்திலும் எனக்கு இறை அருள் உண்டு. அப்ப அந்த இறை அருள வந்து அவ்வளவு கன்ஃபார்மா இறை அருள் உண்டு, அது சொர்க்கங்கிறாரு. அப்போ முகமது நபிக்கு சப்போர்ட் யாரு? இறைவன், இறைவனுடைய தூதர். அப்ப இந்த சப்போர்ட்டுங்கிற வார்த்தை எப்படி வருது? இறைவனுடைய வார்த்தை தான். அப்போ முகமது நபிக்கு சொன்னதும் இறைவன் தான். அந்த முகமது நபிக்கு முன்னாடி உள்ள இறை தூதர் சொன்னவரும் இறைவன் தான், அதே இறைவன் தான். சரிங்க, இதுதான் ரைட்டுங்க, அது வரைக்கும் வருது, அது கிறிஸ்துவர் வரைக்கும் வருது. யகூதிகளுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மூதாதையர்களாம் அப்படிங்கிற அங்கே ஒரு அடி அடிக்கிறாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, உங்களுடைய மூதாதைய பிதா யார்? இப்ராஹிம் நபி. ஆபிரகாம்ங்கிறோம்ல, இப்ராஹிம் நபி. அந்த இப்ராஹிம் நபியை யார் பிடிச்சிருக்கா? மூணு சமுதாயமாங்க, மூணு ச- எல்லா சமுதாயமும். அப்போ உங்க பிதாவாகிய உங்க தந்தையாகிய இந்த இப்ராஹிமுடைய வழியை ஃபாலோ பண்ணுங்க போது அந்த இப்ராஹிம் நபிக்கு என்ன சொன்னா, முகமது நபிக்கு என்ன சொன்னா அதான் இப்ராஹிம் நபிக்கு சொல்லப்பட்டது. அந்த இப்ராஹிம் நபிக்கு என்ன சொல்லப்பட்டது அதான் முகமது நபிக்கு சொல்லப்பட்டது. என்ன இப்ராஹிம் நபிக்கு சொல்லப்பட்டதோ ஈசா நபிக்கு முன்னாடி மூசா நபிக்கு அதான் சொல்லப்பட்டது. ஒவ்வொரு இறை தூதருக்கும் சொல்லப்பட்டு அப்படி கோயின்சைடா வரும். யாரெல்லாம் இறைவனுடைய தியானத்தில் இறைவனுடைய எண்ணத்தில் இருக்கிறீர்களோ அவர்கள் ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டார்கள், வஞ்சிக்கப்பட மாட்டார்கள் என்று இப்ராஹிம் நபியை கொண்டு வந்து இறைவன் வைக்கிறான். அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு ஒவ்வொரு எவிடன்ஸா கொண்டு போகும்போது ஒவ்வொரு இறை தூதரையும் ஒவ்வொரு வேதத்தையும் வச்சு காட்டுறான். எல்லா வேதமும் நான் தான் கொடுத்தேன், எல்லா இறை தூதரையும் நான் தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். ஆகவே அந்த இறை தூதரை நம்பினால், அந்த இறை தூதர் வழிபடி நடந்தால் என்னை நீங்கள் வழிபட்டவர்கள் அப்படிங்கிறான். அதான் எனக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்ப இப்ராஹிம் நபியே இறைவனை கட்டுப்பட்டா இப்ராஹிம் நபி முஸ்லிம் தான்.
அப்ப அந்த இப்ராஹிம் நபி என்ன சொல்றாருனாக்கா இருபத்தி ஆறு எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம் சொல்றாரு, இப்ராஹிம் நபி இறக்க போறாரு. அந்த நேரத்துல கூட சொல்றாரு, யாரெல்லாம் உன்னை நம்புறேன், உன்னைதான் வணங்குறேன், உன்னை இல்லாத எல்லாம் வணங்கத்தை விட்டு நான் வந்துட்டேன், ஹனீஃபமான முஸ்லீம், நான் பரிசுத்தமான முஸ்லீமா இருக்கேன், நீயும் சொல்ற. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சொல்றாரு? என்னையும் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றுவார்கள், என்னை பின்பற்றாத ஒரு பக்கம் போயிட்டான், எங்க அப்பா முதல்ல ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஆனா என்னை பின்பற்றியவர்களும் நானும் இறந்த பிறகு இந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் என்னை இழிவுபடுத்தி விடாதே, கேவலப்படுத்தி விடாதே, நரகத்தை எங்களுக்கு கொடுத்துடாதேங்கிறார். பேர்பட்ட தூதர். இதெல்லாம் இந்த வசனத்துல நீங்க பார்க்கணும். அப்ப இருபத்தி ஆறு எண்பத்துல ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் சொல்லுதுங்கிறதுக்கு அந்த முகமது நபி ஒரு உதாரணம், ஈசா நபி உதாரணம், மூசா நபி உதாரணம், ஆப்ரஹா நபி இப்ராஹிம் நபியும் உதாரணம். அந்த உதாரணத்தை அவங்க அவங்க வாயால இறைவன் சொல்ல சொல்றான். அப்ப அடுத்தது இப்ராஹிம் நபியும் டவுட்டு தான், கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நம்மளோட எண்ணமெல்லாம் இப்படி இப்படி தானே ஆடுது, ஜம் ஜக்கா மதில் மேல் சோறு மாதிரியா. அப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு அந்த கேரண்டி இறைவன் கொடுக்கலாம். ஆனா கடவுள் இல்லாத கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் என்ன சொல்றான்? அட கடவுளாவது கத்திரிக்காவது அல்லாவது குள்ளாவது போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிறான். ஆனா அதே இறைவன் சொல்றான், அடே நம்புடாங்கிறான். அதெல்லாம் நம்ப முடியாது போ, என் தலைவன் என்ன சொன்னா அதான் வேதம், அதுதான் எங்கள்கிட்ட புக்கு அப்படிங்கும்போது இறைவன் சொன்னா, உன் தலைவன் எழுதிய புக்கெல்லாம் படிக்கிறீங்களா? அப்ப அந்த தலைவனுக்கெல்லாம் தலைவனாகிய இறைவனாகிய அல்லாஹ் கொடுத்த இந்த புக்கை ஏன் நீ படிக்க மாட்டேங்கிற? உன் உத-, உன் உள்ளத்தில் என்ன பூட்டா போட்டு இருக்குதுங்கிறான். அப்பெல்லாம் எத்தனை குரான் இந்த குரானை சிந்திக்க வேண்டாமான்னா இவன் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு எடுத்து பேசுறான். ஃபுல்லா படி, ஆரம்பத்து கடைசி வரைக்கும் படி, அதுல உன் இறைவனை போய் தெரிஞ்சுக்கங்கிறான். அதுல இன்னும் சொல்றான், நீ இப்படி பேசுறிய, ஆமா ஆமா, சப்போஸ் இருந்துட்டா மறுமேல் ஒண்ணு இருந்துட்டா, டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு இருந்துட்டா, அப்ப நரகம்னு ஒண்ணு இருந்துட்டா, அதுக்கு நீ வாரிசா போடுவிய. அதுக்குதான் இப்ராஹிம் நபி சொல்றாரு, இறைவா உன்னை நம்புற, உ-, எ-, உன்னை, உன்னோட ஏன் மக்கள் நம்புறாங்க, ஆனா நான் எடுத்து சொன்ன மக்கள் சில மக்கள் நம்பல, என் அப்பா கூட நம்பல, அப்ப அவங்களுக்கு தண்டனை உண்டு. ஆனா அந்த மாதிரி எங்களுக்கு எதுவும் கொடுத்துறாதப்பான்னு அவர் கேட்கிற அந்த டவுட்டை வந்து அல்லாஹ் கிளியர் பண்றான். எப்படி கிளியர் பண்றான்னா, இருபத்தி நாலாவது வசனம் ஐம்பத்து ஐம்பது இருபத்தி நாலாவது வசனம் ஐம்பதுல வந்து நீங்க பாருங்க, ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்கு பிறகு பிறகு இருபத்தி நாலாவது வசனத்துல ஐம்பதாவது வசனம் சொல்றான், அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தெளிவா சொல்றான், அல்லாவும் அல்லாவால் அறிமுகப்படுத்த நபிமார்கள், அல்லாஹ்வால் அறிமுகப்படுத்த ரசூல்மார்கள், அந்த நபிமார்களும் ரசூல்மார்களும் சொன்ன அந்த கித்தாபு இவைகளெல்லாம் சொல்றான். இப்படி சொல்றான், அல்லாவையும் அல்லாஹ்வுடைய ரசூலும் யாரெல்லாம் நம்பவில்லையோ, டவுட் போடுறான், அல்லாஹ் ஒரு சமயம் எங்களுக்கு நான் அநியாயம் பண்ணுவாங்களோ, இந்த முகமது நபி, இந்த ஈசா நபி, இந்த மூசா நபி, இப்ராஹிம் நபி சும்மா அல்லா அல்லான்னு சொல்லி எங்களை கொண்டு எங்கேயாவது கொண்டு விட்டு உள்ளார விட்டுருவாரோ, அநியாயங்களே பண்ணிடுவாரோ, நாங்க எங்க மூதாயிரம் சொன்ன மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இந்த ஆளுங்கெல்லாம் ஒரு கடவுளுங்கிறாங்க, எல்லா கடவுளும் ஒண்ணாக்குறாங்களே, இப்ப எம்ம டவுட்டா டவுட்டா இருக்க, நம்மளை கொண்டு எங்கேயா கொண்டு சந்தியில் நிப்பாட்டிடுவாங்களோ, எதாவது கொண்டு தள்ளிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது அல்லா அல்லா கொடுக்குற கேரண்டியை பாருங்க. அதான் நபிமார்கள் நம்புறதுக்கு இறைவனுடைய வார்த்தையை நம்புவோம். அப்ப அந்த இருபத்தி நாலாவது ஐம்பதுல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனம் சொல்ல, அல்லாவும் ரசூலும் அவர்கள் கொடுத்த வாக்கை யாரெல்லாம் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அல்லாவும் அல்லாவோட ரசூலும் எங்களை தவறான வழியில் விட்டு விடுவார்கள், அநியாயம் செய்து விடுவார்கள் என்று நம்புகிறார்களே, அவர்கள் மாபெரும் அநியாயக்காரங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது, அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. அல்லாவும் அல்லாவோட ரசூலும் வேதமும் கொடுத்துருச்சுன்னா அந்த வாக்கு ஹக்கா. அதான் அல்லாஹ் சொன்னான், வஹதல்லா ஹக்கு, இது அல்லாவுடைய வார்த்தை, அல்லாவுடைய சத்தியமான வார்த்தை. இந்த குர்ஆன் என்பது வேதங்கிறோம். வேதம் தானே அல்லாவுடைய வார்த்தை, the words of அல்லாஹ், வஹத் அல்லாஹ், அல்லாவுடைய வார்த்தைங்கிறான். இப்ப இவ்வளவும் நமக்கு இவ்வளவு கேரண்டி இருக்கும் போது இந்த கேரண்டியை நம்ம பார்க்கணும். இந்த கேரண்டியை பார்க்கும் போது தான் முகமது நபி, ஈசா நபி, மூசா நபி, எல்லா நபியும் எல்லா தூதரும் இப்ராஹிம் நபியும் சேர்த்துங்க, எல்லாரும் வந்து ஒரு உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. யார் உயிருக்கு? நம்ம உயிருக்கு. அப்போ முகமது நபி இந்த காலகட்டத்துல குரான் the final testament, last testament. குரானுக்கு பிறகு வேதம் இல்லை. அப்ப வேதம் இல்லைனாக்கா நபியும் இல்லை. The Quran is the final testament, Old Testament, New Testament, final testament. அப்போ முகமது நபி ஃபைனல் தான், நபிங்கிறது ஃபைனல் தான். அப்ப அந்த நபியை வந்து சொல்லும் போது நாம என்ன நினைக்கிறோம், எங்க உயிரை விட மேலா மதிக்கிறோம். ஒவ்வொரு இறைத்துறையும் மதிக்கணும். எஸ்பெஷலா இந்த குரான் கடைசியா இருக்கும்போது இவர் தான் லாஸ்ட் நபி, வேற வழி இல்லை. அப்ப இந்த நபியைத்தான் எல்லாரும் ஏற்றுக்கொள்ற. யாரெல்லாம் எதை ஏற்றுக்கொண்டாலும் இந்த நபி ஏற்றுக்கொண்ட மாதிரி தான். அல்லாவை ஏற்றுக்கொண்டு ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டா இந்த வேதத்தையும் இந்த தூதத்தையும் ஏற்றுக்கொண்டான்னு தான் அர்த்தம். இந்த முகமது நபி ஏற்றுக்கொண்டானாக்கா வேதத்தை ஏற்றுக்கொண்டார், குரானை ஏற்றுக்கொண்டார், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார், அல்லாவால் இறக்கப்பட்ட அல்லா எல்லா வேதத்தையும் ஏற்றுக்கொண்டோன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த இறை தூதர் வந்து எங்களுடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. எங்க உயிரை வந்து வேலிபுலா காட்டுகிறார். இந்த உயிர் வேலிபுலான உயிர். இறைவனுடைய படைத்த படைப்புடைய மனித படைப்பு தாண்டா உயர்வானது. அந்த மனித படைப்பு தான் கண்ணியத்துக்குரியது. கண்ணியம் என்பது இறைவனுக்கு மட்டும். அந்த இறைவனுக்கு மட்டும் உள்ள கண்ணியத்தை இறை தூதர்களுக்கு கொடுத்திருக்க, அந்த கண்ணியத்தை இறை நபி நபிமார்களுக்கு கொடுத்திருக்க, அதே மாதிரி உள்ள கண்ணியத்தை என்னுடைய அடியார்களை உங்களுக்கு கொடுத்திருக்கேங்கிறான். இப்ப இந்த கண்ணியமான உயிர், போற்றுதலுக்கு உயர்வான உயிர், எல்லா படைப்பும் சிறந்த படைப்பான அந்த உயிரை வந்து நமக்கு வந்து எடுத்து அப்படி காட்டுறாங்க பாருங்க. டே அப்பா, இந்த உயிர் இவ்வளவு வேணுங்கிறாங்களே, அந்த வேலுவான உயிரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டியதால நாங்க சொல்றோம், இந்த முகமது நபி எங்க உயிரை விட மேலானவரு. எங்களுக்கு உயிரை வேலையை காட்டாங்க பாருங்க, மேலிருந்து காட்டாங்க பாருங்க. அப்ப அவருடைய உயிர் எங்களுக்கு மேலானது. அவரை பத்தி ஒண்ணு சொல்லிட்டா நாங்க உயிரே கொடுத்துருவோம். என் பொண்டாட்டி புள்ள வியாபாரம் எல்லாம் நொசுக்கு தான் தூக்கி போட்டுருவோம். முகமது நபி தான் வேலு. ஏன்? இறை தூதர் என்னுடைய வேலையை எடுத்து காட்டுறார். அப்ப என்னுடைய வேலையை எடுத்து காட்டுற மாதிரி அவருடைய வேலை எவ்வளவு எவ்வளவு இருக்குன்னா என் உயிருக்கு மேல உயிரா தான் இருக்கும். என் உயிர் தான் உச்சம். அப்ப என்னுடைய உச்சத்துக்கு மேல உச்சம் அவரு அப்படிங்கிறது. இதை எங்க சொல்றான் இறைவன்னா அதையும் சொல்றான், அவரை நீங்க உயிருக்கு மேல மதிங்கப்பா அப்படின்ட்டு. எல்லா தூதரையும் மதிக்கணும். அப்ப இந்த முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் சஜிதா இருக்கு, முப்பத்தி ரெண்டு சஜிதா. அதுக்கு அடுத்த அத்தியாயம் முப்பத்தி மூணுல ஆறாவது வசனம் வந்து உயிரினும் மேலானவர், அதாவது உலாம்பாங்க. அது எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, அந்நபி, இந்த நபிகள் அவுலா, உலா இருந்தவர்னாக்கா உயர்வானவர், மேல உள்ளவரு. எதுக்கு மேல உயர்வானல? உயிர் தான். என் உயிர் தான் எனக்கு மேலுங்க. என் உயிர் எல்லாம் என்னங்க? என் உயிர் போயிடுச்சுன்னு ஆபீஸ் ஆகுது, கத்திரிக்காது, சொத்தாகுது, சோகமாகுது, ஒண்ணுமே இல்லை. அப்ப உயிர் தான் மேலா, மேலானது மேலானது மேலானவர். ஏன் இதை மேலானு காட்டிட்டாரு? அப்ப அவர் அவர் யாரு? என்னை விட மேலானவர். இதைத்தான் இறைவன் சொல்லி காட்டினான். நபியு உலா மூமினும், நம்பிக்கையாளர் தான் வழிகாட்டும், நம்பிக்கையாளர் தான் உத்தரவாதம், நம்பிக்கை இல்லாமல் இது உத்தரவாதம் இல்லை என்பது முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தை சொல்லு. ஆகவே எந்த செயலுக்கும் ஒரு கேரண்டி இருக்கான்னு பாருங்க. எந்த செயலுக்கும் ஒரு கேரண்டி இருக்கான்னு பாருங்க. அது எல்லா வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்குது. எல்லா வேதத்திலும் நரகம் சொர்க்கம் இருக்குது. நம்புனா நம்புங்க, நம்பாட்டா போங்க. இதே தான் அல்லாஹ் சொல்றான். பதினெட்டாவது அத்தியாயத்தம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். பதினெட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனம் அடிக்கடி சொல்லுவேன். விரும்பி ஏற்கலாம், விரும்பியோ நிராகரிக்கலாம். விரும்பியோ ஏற்கலாம், விரும்பி நிராகரிக்கலாம். இதுல ஃபோர்ஸே கிடையாது, இதுல ஃபோர்ஸே கிடையாது. நான் இருக்கிற ஃபித்தீன் தீன்லையும் ஃபோர்ஸ் கிடையாது. அப்ப இந்த குர்ஆன்ல படிச்சா நீங்க வாழலாம் அப்படின்னா ஒண்ணு கிடையாது. விரும்பினா ஏத்துக்க, விரும்பினா விட்டுடு. அப்ப இந்த கேரண்டியை நம்ம நடப்ப பயிற்சியில நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு இதுல நம்ம செய்யவும் நமக்கு என்ன கேரண்டி இருக்குன்னு ஒத்த ஒத்த நினைச்சான். ஏன் சாகும்போது பயப்படுற? என்னத்துக்கு உனக்கு பயம் வருது? ஒரு முஸ்லீம் சாகணும்னு பயப்பட மாட்டான். ஒரு முஸ்லீம் இருக்கான சாகணும்னு பயப்பட மாட்டான். இதை பேசணும்னு நிறைய பேசுவான். சாகணும்னு பயப்பட மாட்டான், போற கண்டு பயப்பட மாட்டான். இது அமெரிக்காரன் வந்து ஈராக்ல பட்ட பாடு, அதை மட்டும் சொல்றோம் பாருங்க. ஈராக்ல சண்டை நடக்குது, அமெரிக்காரெல்லாம் வந்துட்டான், சண்டை நடக்குது, தாக்கு பிடிக்க முடியல. அப்ப அவன் சொல்றான், எங்க நம்ம நம்ம சோல்ஜர் எல்லாம் பலகீனம் ஆயிட்டாங்க, சோறு உடஞ்சிட்டாங்க, உடனே பாட்டில் அனுப்பு. ஐம்பதனாயிரம் ஐம்பது லட்சம் பாட்டில் அனுப்புறான் கப்பல்ல, பெண்களை அனுப்புறான். அவங்களாம் குதூகூலமா இருக்கட்டும், அவனுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கலாம், புத்துணர்ச்சி கொடுத்தா சண்டை வேகமா வரணும். அவன் சொல்லிட்டான் ஒரே வார்த்தை, இந்த புத்துணர்ச்சி இருக்கட்டும், இதை விட புத்துணர்ச்சி ஒண்ணு இருக்குது. என்ன இருக்குனாக்கா, அந்த முஸ்லீம்கள் அந்த ஈராக்காரன் அந்த சண்டையில வரும்போது அங்கங்கிருந்து தான் வர்றான். எங்க ஒண்ணுமே புரியல, எங்க இருந்து வர்றானே தெரியல. வரும்போது ஒரு அடி வந்து பேயடியா இருக்குது, பேயடியா இருக்குது, எங்களுக்கு யாரு என்ன செய்யறானே தெரியல அப்படிங்கிறான். இந்த காசாவுடைய சோல்ஜரு ரெண்டு வருஷமா சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு இவனை தாய் நாட்டுக்காக பா பாடுபடுறான்னா எப்படி? அது எப்படிங்க? இந்த ஈமான், ஈமான்னா நம்பிக்கை, அல்லாஹ் கொடுக்குற கேரண்டி. அப்ப அந்த கேரண்டி நம்ம இருக்கும்போது தன்னோட உயிரை வந்து உச்சமா திங்க் பண்றான். மதிப்பு இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு மறுமை தான் வாழ்வேன். இந்த உலகத்துல நாங்க நல்லா இருப்போம், மறுமையில நல்லா இருப்போம். ரொம்ப ஆத்தினா ஃபித்துனியா அசனத்தா, இந்த உலகத்துல நாங்கள் நல்லா இருப்போம், நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ண சொல்றான். ஆகிரத்தை அசந்தும் அக்கினாதா பண்ணார். மறுமைக்கும் எங்களுக்கு வசதியா இருக்கணும், வாய்ப்பா இருக்கணும், மேலோங்கி வா வாழணும், நபிமார்களோட இருக்கணும்னா அதுக்குள்ள முயற்சி, இறைவன நம்பிக்கையோட வாழுங்களாம். வக்கினா அதா பண்ணா, இறைவா நீ கொடுத்த வாழ்க்கை நரகத்தை விட்டு எங்களுக்கு ஹராமாக்கு, நரகம் எங்களுக்கு வாழா அப்படிங்கிற அந்த இறையோட வார்த்தையை நாங்க சொல்றோம். ரப்பானா ஆத்தினா ஃபித்துனியா அசனத்துல வஃபில் ஆகிரத்தி அசனத்து அக்கினாதா பண்ணா, இந்த துனியாவை எங்களுக்கு அழகாக்கு, சுபிச்சமாக்கு, மறுமை எங்களுக்கு சுபிச்சமாக்கு, நரகத்தை எங்களுக்கு தடுத்து விடு அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். அதை கண்ணியத்துக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது விளையாட்டு அல்ல, இந்த துனியா என்பது விளையாட்டு அல்ல. இதை நம்ம சிந்திச்சு ஒரு சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்ய வாகிறதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.